நிறம் மாறும் உறவுகள். அலுவலகத்திற்கு செல்லாமல் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கோவிந்தனிடம், என்னங்க ஒரு மாசமா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த விஷயம் உங்கள் தங்கச்சிக்கு தெரியும்ல, என்னன்னு வந்து எட்டி கூட பார்க்கல. சரி வர முடியாட்டி கூட ஒரு ஃபோன் பண்ணி என்னண்ணா எப்படி இருக்கிற, நல்லா இருக்கியான்னு கூட விசாரிக்கலை. நல்ல உறவுக என கத்தியபடியே டீயை கொடுத்து விட்டு சென்றாள் பார்வதி. சலிப்பான கோவிந்தன், காலையிலே ஆரம்பிச்சிட்டியா, என் தங்கச்சிக்கு என்ன வேலையோ தெரியல பாவம் என கூறி தொலைக்காட்சியில் படம் பார்த்து கொண்டிருக்கும் போது தொலைபேசி மணி ஒலித்தது. சற்றென கோவிந்தன் எடுத்து ஹலோ என சொல்லி முடிப்பதற்குள், எப்படி இருக்கீங்கண்ணா, நான் ரேணு பேசுகிறேனா என்றதும் தங்கையின் நல விசாரிப்பு மனதிற்கு ஆறுதலாக இருந்தது கோவிந்தனுக்கு. நீ எப்படிம்மா இருக்கிற, மாப்பிள்ளை குழந்தைங்க எல்லாரும் சௌக்கியமா? நல்லா இருக்காங்கண்ணா. உங்களை வந்து பார்க்க நேரமே இல்லை, கோவிச்சுக்காதீங்கண்ணா. எங்கள் வீட்டுக்காரர் பிஸ்னஸ் விஷயமா அடிக்கடி வெளியூர் போயிடுறாரு. நான் ஒத்தியில் குழந்தைய வச்சுக்கிட்டு. பரவாயில்லம்மா, எனக்கு உன் மேலே எந்த வருத்தம் இல்லை என்றதும், அண்ணே நீங்கள் அண்ணியை கூட்டிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து 4 நாள் தங்கிட்டு போங்கண்ணா, நான் தான் வர முடியலை, நீங்களாவது வரலாம்ல. சரிம்மா என்று தங்கையின் கட்டளையை தவிர்க்க முடியாமல் ஃபோனை வைத்தான் கோவிந்தன். ஃபோனில் யாரு? உங்கள் அருமை தங்கச்சியா? திடீர்னு என்ன பாசம் பொங்கிருச்சு அவளுக்கு என வாய்க்கு ஏதோதோ முணுமுணுத்தாள் பார்வதி. கோபத்தோடு அவளை பார்த்த கோவிந்தன், என் தங்கச்சி ரேணுவை பார்த்தாலே உனக்கு பிடிக்கல, எப்போவுமே அவளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, உன்னை திருத்தவே முடியாது. ஆனால் பாரு, என் தங்கச்சிக்கு மனசு கேட்காம ஃபோன் பண்ணி ஆசையாக வீட்டுக்கு வந்து 4 நாள் தங்கணும்னு சொல்லியிருக்கிறா. அவள் பாசத்தை பற்றி உனக்கு என்ன தெரிய போகுது? அண்ணன் தம்பி கூட பிறந்தா தெரிஞ்சிருக்கும் என கூறி படுக்கை அறைக்குள் சென்றான் கோவிந்தன். சாப்பாட்டு தட்டை கையில் எடுத்துக்கொண்டு படுக்கறையை சென்றாள் பார்வதி. சமாதானப்படுத்தும் விதத்தில், சரி சரி கோவப்படாதீங்க, உடம்புக்கு ஆவாது, இப்போ என்ன நாளைக்கே நம்ம உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகலாம் என்றதும் மகிழ்ந்த கோவிந்தன் பார்வதியிடம், நீ ஏன் அப்படி பேசுகிற? சரி சரி நாளைக்கே கிளம்பணும், துணிகளை இப்போவே எடுத்து வை. சரிங்க எனக்குரிய சாப்பாட்டு தட்டை நீட்டி, முதல்ல இதை சாப்பிடுங்க, நான் துணி எடுத்து வைக்கிறேன் என கூறிவிட்டு சென்றாள் பார்வதி. மறுநாள் தங்கை ரேணுவின் வீட்டுக்கு சென்றதும், வாங்கண்ணா வாங்க, நீ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இங்கே உட்காருங்கண்ணா, காஃபி எடுத்துகிட்டு வரேன். அவர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காரு, வர லேட்டாகும்.
குழந்தை எங்கேம்மா? அவன் தூங்குறானே, இதோ வந்துடுறேன்னு சமையல் அறைக்குள் சென்றாள். இரவு வெகு நேரம் ஆகியும் மாப்பிள்ளை வரவில்லையேன்னு எதிர்பார்த்து உறங்க சென்ற கோவிந்தனுக்கு தூக்கம் வரவில்லை. சற்று நேரத்துக்குள் தங்கையின் அறையில் மாப்பிள்ளை குரல் கேட்டதும் மகிழ்ச்சியோடு பேச சென்ற கோவிந்தன் கதவு அருகே நின்றான். என்னடி புதுசா அண்ணன் மேலே பாசம் வந்துருச்சா? உடம்பு சரியில்லாத அவரை பார்க்க போலான்னு சொன்னேன். வேண்டாங்க, போனால் செலவாகும், பணம் கேட்பாங்கன்னு சொன்னேன். இப்போ என்னடானா அவங்கள வீட்டுக்கு வர சொல்லியிருக்க, எனக்கு ஒன்றும் புரியலை போ என்றவனிடம், அட நீங்கள் வேற, விவரம் தெரியாதவராக இருக்கிறீங்களே. இன்னும் 2 நாளில் உங்கள் நண்பரோட திருமணத்துக்கு கொடைக்கானல் போகிறோன்னு வீட்டை பூட்டிட்டு போக முடியாது, பாதுகாப்பு இல்லை, காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, அதான் அவங்கள வர சொன்னேன். காவலுக்கும் ஆச்சு, கவனிச்சுக்கிட்டோன்னு பேராச்சு. நீங்கள் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்றதும் ரேணுவின் கணவர், சும்மா சொல்லக்கூடாதே, என்னம்மா யோசிக்கிற, சுட்டு போட்டாலும் எனக்கு இப்படியா ஐடியா வராது என கூறி சிரித்தான். இவர்களின் இந்த பேச்சையும் சிரிப்பையும் கேட்டு நின்ற கோவிந்தனின் உள்ளம் கலங்கி ஏனோ கண்களில் நீர் கோத்து நடைப்பிணம் போல் நடந்து படுக்கையில் விழுந்தான். பொழுது புலர்ந்தது. ரேணு டீயை கொண்டு வந்து அண்ணனிடம் கொடுத்தாள். முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு, அண்ணே ஒரு விஷயம் சொல்லணும், சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல? பரவாயில்லம்மா சொல்லு. இல்லைண்ணா, நேற்று நைட்டு தான் ஃபோன் வந்தது, நானும் அவரும் வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறோம், வர 4 நாள் ஆகும். வீட்டுக்கு வந்தவங்களை கூட இருந்து கவனிக்க முடியலைன்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது என வராத கண்ணீரை தனது முந்தானை கொண்டு துடைத்தாள். அப்போது தனக்கு வந்த கண்ணீரை வெளிக்காட்டாமல், கவலைப்படாமல் போயிட்டு வாமா, நீ வர வரைக்கும் வீட்டை பத்திரமா நான் பார்த்துக்கிறேன் என்றதும், சரிண்ணா அப்போ நாங்கள் கிளம்புறோம் என கூறி திரும்பினாள். எதிரில் நின்ற தன் கணவன் கையை பிடித்து கொண்டு தன் அறைக்கு செல்லும்போது கோவிந்தன் காதில் கேட்கும்படியாக, பாத்தியாங்க என் நடிப்ப, எங்கள் அண்ணன் என் மேலே இருக்கிற பாசத்தில் அழுததை என்றதும் கோவிந்தனுக்கு சிரிப்பு வந்தது. அப்போது வந்த பார்வதியும் கணவனை கண்டு சிரித்தாள், ஒன்று புரியாதவளாக.
இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.